ஹலோ வீவர்ஸ், நம்மளோட சேலம் ட்ரிப் இப்போ ஒரு ஸ்மார்ட் ஸ்டேவோட ஆரம்பமாகுது. சிட்டி சென்டரில் அமைஞ்சிருக்கிற Zibe Salem by GRT ஹோட்டலில் தான் நாங்கள் இன்னைக்கு ஸ்டே பண்ண போகிறோம். நீங்கள் வேலைக்காகவோ ஷாப்பிங்காகவோ இல்லை வீக்கெண்டில் ரிலாக்ஸ் பண்ணவோ சேலத்துக்கு வரீங்கன்னா இந்த ஹோட்டல் பெர்ஃபெக்ட் சாய்ஸ். இங்கே வர்றது ரொம்பவே ஈஸி. சிட்டி சென்டரில் இருக்கிறதால எங்கேருந்து வந்தாலும் 10-15 நிமிஷத்தில் ரீச் பண்ணிடலாம். பக்கத்திலேயே புதிய பேருந்து நிலையம், ரயில் நிலையம்னு எல்லாமே இருக்கு. வாங்க உள்ளே போகலாம். வண்டி வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ஹைலைட் என்னன்னா இங்கே வாலெட் கார் பார்க்கிங் வசதி இருக்கிறது தான். இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். உள்ள வந்த உடனே ஜைப் ஹோட்டலோட மாடர்ன் ரிசப்ஷன் ஏரியா கண்ணை பறிக்குது. தெளிவான லைட்டிங், சுத்தமான ஆம்பியன்ஸ்னு அழகா இருக்கு. செக்இன் ப்ராசஸும் ரொம்ப ஸ்மூத் தான். ஒரு சில நிமிஷத்திலேயே ரூம் கீஸை நம்ம கையில் கொடுத்துட்றாங்க. இப்போ வாங்க நம்ம ரூமுக்குள்ள போய் பார்ப்போம். நாங்கள் எடுத்தது 2 ஜைப் சுப்பீரியர் ரூம். ரொம்ப எஃபிஷியண்ட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு சின்ன விஷயத்திலும் ஸ்டைல் ப்ளஸ் கம்ஃபர்ட் ரெண்டையும் சேர்த்துருக்காங்க. ரூமில் நுழைந்த உடனே அந்த ஃப்ரெஷ்ஷான வாசனை, நல்ல லைட்டிங் மற்றும் சுத்தமான டிசைன் எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல வைப் தரும். பெட் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த superior room modern look maintain பண்ணியிருக்காங்க. சிறிய sitting area, smart space planning, neat storage எல்லாமே நல்லா இருந்தது. இது பியூர்லி ஸ்மார்ட் ஸ்டே மாதிரி இருக்கும். ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்கணும்னா ஒரு டெடிகேட்டட் ஒர்க் டெஸ்க் இருக்கு. அதோட சேர்த்து ஃப்ரீ ஒய்ஃபை வேணும்னா ஃபுல் ஸ்பீடில் பிஸ்னஸ் ட்ராவலர்ஸ்க்கு இதுதான் பெர்ஃபெக்ட் செட்டப். ரூம்லேயே கெட்டில், டீ, காபி பேக்குகள் வச்சிருக்காங்க. உடைகள் வைக்க ஸ்பேசியஸ் கப்போர்ட், சேஃப் லாக்குடன் லாண்ட்ரி வசதி எல்லாம் இருக்கு. ஷார்ட் ஸ்டேக்கும் வீக் லாங் ஸ்டேக்கும் சிறப்பான இடம். பாத்ரூம்ல சுத்தம் சொல்லவே வேண்டாம், நீட்டாக இருக்கு. ஹாட் வாட்டர் 24 ஹவர்ஸ் வருது. ஷாம்பு, சோப்பு, டவல் எல்லாம் நீட்லி அரேஞ்சு. இந்த அளவுக்கு க்ளீன் மெயின்டெனன்ஸ் சேலம் ஹோட்டல்களில் ரொம்ப ரேர். இப்போ இன்னொரு ஆப்ஷன் பற்றி சொல்லணும். ஜைப் டீலக்ஸ் ரூம். இது இன்னும் ஒரு லெவல் மேல். இதில் டைனிங் டேபிள், ஏர் பியூரிஃபையர் மாதிரியான கூடுதல் வசதிகள் இருக்கு. ரெண்டு ரூம்களும் தனித்தனி ஸ்டைலில் டிசைன் பண்ணியிருக்காங்க, ஒரே மாதிரி அல்ல. ஒவ்வொரு ரூமுக்கும் தனி தீம், வண்ணம், லைட்டிங் வேற மாதிரி. அதுதான் ஜிஆர்டி ஹோட்டலின் சிக்னேச்சர் டச். சிம்பிள் ஸ்டைலிஷ் ஸ்டே விரும்புகிறவங்களுக்கான சாய்ஸ் சுப்பீரியர் ரூம். கூடுதலாக ஒரு luxury dining comfort, personal space விரும்புகிறவங்களுக்கு டீலக்ஸ் ரூம். ரெண்டுமே நல்ல ambience, power backup, smart TV, clean finish, எல்லா வசதிகளும் பக்கா. அதே மாதிரி ஹோட்டலுக்குள்ள ஒரு காம்பேக்ட் ஃபுல்லி எக்யூப்டு ஜிம் இருக்குது.
Treadmill, cycle, dumbbells, weight machines எல்லாமே neatly arranged. Morning running habit இருந்தால் சேலம்ல வெளியே போகாமலேயே இங்கேயே ஒர்க் அவுட் பண்ணலாம். அதோட குளிர்ந்த ஏர் கண்டிஷன் ஸ்பேஸில் ஒர்க் அவுட் பண்ணுறது ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட் ஃபீல் தரும். இப்போ பிரேக்ஃபாஸ்ட் டைம். ஜைப் ஹோட்டலோட ரெஸ்டாரண்ட் ரொம்ப அழகாக அமைந்திருக்கு. லைட்டிங், சீட்டிங், ஹைஜீன் எல்லாமே நன்றாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இவங்க மார்னிங் அன்லிமிட்டெட் பஃபே பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறாங்க. இதில் இட்லி, வடை, தோசை மாதிரியான நம்ம சவுத் ஸ்பெஷல், அப்புறம் பிரெட், சீரியல்ஸ், ஜூஸ், கான்டினென்டல் ஆப்ஷன்ஸும் இருக்குது. எல்லா டிஷ்களும் ஃப்ரெஷ்ஷாக சூடாக பரிமாறப்படுது. சர்விங் ஸ்டாஃப் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. காலையிலேயே நல்லா சாப்பிட்டு ஃபில் பண்ணிட்டு இப்போ நம்ம அடுத்த லொக்கேஷனுக்கு கிளம்பியாச்சு. நாங்கள் தமிழ்நாடு மற்றும் சேலத்தை சுற்றியுள்ள பல இடங்களை பற்றி ஏற்கனவே வீடியோக்கள் போட்டிருக்கோம். எங்கள் சேலம் பிளேலிஸ்ட் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இங்கே சுற்றி இருக்கிற இன்னும் பல அழகான இடங்களை பற்றி பார்க்க எங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களையும் பாருங்கள். சேலத்தில் ஒரு ஸ்மார்ட், க்ளீன், கம்ஃபர்டபுள் ஸ்டே தேடுறவங்களுக்காக Zibe Salem by GRT Hotels ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான். அழகான ரூம்கள், நல்ல staff, tasty food, central location. நீங்கள் இந்த ஹோட்டலில் ஏற்கனவே ஸ்டே பண்ணியிருக்கீங்களா? உங்கள் அனுபவம் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சேலத்தோட இன்னொரு அழகான ஸ்பாட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.